பொருளாதார நெருக்கடியில் சிக்கித் தவிக்கும் நாடுகளுக்கும் ஒருமையில் இருக்கும் நாடுகளுக்கும் தானாக முன்வந்து உதவி செய்து அவர்களை தன்னுடைய கடன்காரர்களாக மாற்றும் வழிமுறையை சீனா காலம் காலமாக பின்பற்றி வருகிறது வெளிநாடுகளுக்கு சீனா வழங்கியுள்ள கடன்களை நாற்பத்தி நான்கு பர்சண்ட் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு வழங்கப்பட்டுள்ளதுடன் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் தெற்காசிய நாடுகளுக்கு சீனா வழங்கிய கடின மதிப்பு ஆறு புள்ளி நாலு மில்லியன் டாலர்களாக இருந்தது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது பில்லியன் டாலராக உயர்ந்துள்ளது இதில் மூன்றில் இரண்டு பகுதி கடன் தொகை பாகிஸ்தானுக்கு கொடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது சீனா மூன்று குறிக்கோள்களின் அடிப்படையில் தான் கடன்களை வழங்குகிறது எண்ணெய் உற்பத்தி செய்யும் நாடுகள் கனிம வளங்கள் அதிகமிருந்திருக்கும் நாடுகள் ஆப்பிரிக்க நாடுகள் அதேபோல சீனாவின் பட்டுப்பாதை திட்டத்தின் கீழ் வரக்கூடிய நாடுகள் ஆகியவற்றுக்கு தான் அதிக அளவில் கடனை வழங்கியுள்ளது அதன்படி பாகிஸ்தான் சீனாவிற்கு கிட்டத்தட்ட இரண்டு புள்ளி ஒரு லட்சம் கோடி ரூபாய் கடனை திருப்பி செலுத்த வேண்டியிருக்கிறது சாலை மற்றும் எரிசக்தி திட்டங்கள் துறைமுக திட்டங்களுக்கு சீனா பெருமளவு கடன் வழங்கியுள்ளது அங்கோலா நாடு சீனாவிற்கு இரண்டு புள்ளி ஒரு லட்சம் கோடி ரூபாய் கடன் தொகையை திரும்ப வழங்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது எண்ணெய் மற்றும் வைரம் வளங்கள் நிறைந்த இந்த நாடு உள்கட்டமைப்பு பணிகளுக்கான சாலை தொடர்ந்து மற்றும் வீட்டு மேம்பாட்டு திட்டங்களுக்கு சீனாவிடம் பெரிய கடனான தொகையை கடனாக வாங்கி உள்ளது சீனாவிடம் கிட்டத்தட்ட எழுபத்தி நான்காயிரம் கோடி ரூபாய்க்கு கடன் வாங்கியிருக்கிறது இலங்கையும் துறைமுகங்கள் விமான நிலையங்கள் மற்றும் நெடுஞ்சாலைகள் கட்டுமானப் பணிகளுக்காக சீனாவிடம் இந்த கடனை வாங்கி உள்ளது அடுத்தது எதியோப்பியா சீனாவிடம் ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி கடனை வாங்கியிருக்கிறது குறிப்பாக தகவல் தொடர்பு துறை மற்றும் தொழில் மேம்பாட்டுக்காக இந்த கடன்கள் வழங்கப்பட்டுள்ளன உள்கட்டமைப்புகளை மேம்படுத்தவும் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் கென்யா சீனாவிடம் ஐம்பத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாயை கடனாக பெற்றுள்ளது இந்த நாடு உற்பத்தி எரிசக்தி மற்றும் போக்குவரத்து துறைகளின் கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்காக இந்த கடனை பெற்றிருக்கிறது அடுத்து பங்களாதேஷ் மற்றும் ஷாம்பியா ஆகிய இரண்டு நாடுகளும் சீனாவிடம் ஐம்பது கோடி ரூபாய் கடனாக பெற்றுள்ளது சாலை கட்டமைப்புகள் பாலங்கள் மற்றும் மின் உற்பத்தி நிலையங்கள் அமைக்கும் பொருட்டு இந்த கடன்களை பெற்றுள்ளன லாவோஸ் நாடு நாற்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் கடனை பெற்றுள்ளது குறிப்பாக நீரியல் சக்தி திட்டங்களுக்காக இந்த கடன்களை பெற்றிருக்கிறது அதேபோல எகிப்து சீனாவிடம் நாற்பத்தி மூன்றாயிரம் கோடி கடனை பெற்றுள்ளது உள்கட்டமைப்பு மற்றும் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கும் பொருட்டு இந்த கடன்கள் பெறப்பட்டுள்ளன நைஜீரியாவிற்கு சீனா முப்பத்தி ஐந்தாயிரம் கோடி கடன்களை வழங்கியுள்ளது தொடர்ந்து சாலை போக்குவரத்து மற்றும் விமான நிலையங்கள் போன்ற உள்கட்டமைப்பு பணிகளுக்காக இந்த கடன் வழங்கப்பட்டுள்ளது இந்த வரிசையில் கடைசி இடத்தை ஈக்வார்டார் நாடு பிடித்துள்ளது இந்த நாடு சீனாவிடம் முப்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் கடனை பெற்றுள்ளது இந்த நாட்டிலும் போக்குவரத்து மற்றும் பொருளாதார மேம்பாட்டை உறுதி செய்வதற்கான சீனா கடனை வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது